மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணால் வந்து தீய கர்மா நம்மளை பாதிக்குமா, தீய விஷயங்கள் நம்மளை பாதிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க. மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு கண்டிப்பாக தீய கர்மாக்கள் வரும், தீய விஷயங்கள் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணிக்கும். நம்மகிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை மொபைல் ஃபோனில் ஏற்கனவே வந்து ஸ்டோர் ஆகிருக்கிற நெகட்டிவ் நியூஸஸ், நெகட்டிவ் மெசேஜஸ் வந்து அது சேர்த்து வச்சுருக்கிற அந்த நெகட்டிவ் கர்மாவை நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும். அது இருக்கிற நெகட்டிவ் விஷயங்களை நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும். நம்மகிட்ட இருக்கிற பாசிட்டிவான விஷயங்களை அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ மொபைல் ஃபோனை வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக பார்க்காதீங்க, ஒரு வகையான எதிரியாகத்தான் இப்போ நம்ம பார்க்கணும். ஆனால் எதிரியை ஃப்ரெண்டாக மாற்றிக்கணும், அதை எதிரியாகவே பார்க்கக்கூடாது. அந்த எதிரினுடைய தன்மை, எதிரினுடைய குவாலிட்டிஸ் வந்து அங்கே இருக்குது. பட் அதை வந்து நம்ம குவாலிட்டியாக பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ணி அதை பாசிட்டிவாக நம்ம சைடில் மாற்றிக்கணும், ஃப்ரெண்ட்லியாக மாற்றிக்கணும் முடியும். அதை எனிமையாக வச்சுக்கூடாது. எனிமி, ஆனால் எனிமையாக வச்சுக்காமல் ஃப்ரெண்ட்லியாக மாற்றிக்கணும். அப்போ மொபைல் ஃபோனை வந்து நம்ம பாசிட்டிவான வழியில் யூஸ் பண்ணணும். எவ்வளோ கூட குறைச்சலாக யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணிக்கணும். எப்பயும் 24 hours 365 டேஸும் நான் மொபைல் கூடவே இருப்பேன், ஈவன் டாய்லெட்டுக்கு போகும்போது கூட நான் மொபைலை கூட தான் வச்சுக்குவேன் அப்படின்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ நீங்கள் பார்க்குறது, பேசுகிறது எல்லாமே வந்து மொபைல் ஃபோனில் ரெக்கார்ட் ஆகுது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வயிற்றுக்குள்ளே போகுது, கண்ணில் பார்க்குறது வந்து கண்கள் வழியாக மூளைக்கு போகுது. அதே மாதிரி நம்ம பஞ்ச இந்திரியங்கள் சொல்கிறோம் இல்லையா, மெய், வாய், கண், மூக்கு, இதெல்லாமே வந்து எல்லா உறுப்புகள்லேருந்தும் வாங்குகிற எல்லா சென்சாரும் உள்ளே போய் பிரெயினில் போய் உட்காந்து பிரெயினை வந்து ஒரு டாக்ஸினாக மாற்றும், ஒரு விஷயத்தை உள்ள ஒரு பொருளாக மூளையை மாற்றும். இதுதான் பின்னாடி நெகட்டிவ் கர்மாவாக மாறி நமக்கு நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். மொபைல் யூசேஜில் வந்து நன்மைகளா தீமைகளா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 99% தீமைகள் தான், 1% மட்டும்தான் பாசிட்டிவ். ஆனால் அந்த 1% பாசிட்டிவாக யூஸ் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி, எல்லோரும் நெகட்டிவாக தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ மொபைல் ஃபோனை வந்து இப்போ வந்திருக்கிற லேட்டஸ்ட்டு கேட்ஜெட்ஸ் எல்லாமே வந்து நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உடம்பை கெடுத்து, மனசை கெடுத்து, நம்மளை வந்து அடிக்ட் ஆகி நம்மளை வந்து வீழ்த்தணுமோ அந்த அளவுக்கு அது வீழ்த்துது. நாம் வந்து மொபைலுடைய கண்ட்ரோல் இருக்கிறோமோ, மொபைல் நம்ம கண்ட்ரோல் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 99.9% of the people are addict to mobile phones. அதுக்கு தான் அடிமையாக இருக்காங்க, அதுதான் இவங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால தான் நம்ம நிறைய வகையில் சஃபர் ஆகிட்டு இருக்கோம். நாம் என்ன பண்ணணும்னா மொபைல் ஃபோனை நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரணும், நம்ம கஸ்டடியில் கொண்டு வரணும், நம்ம இயக்கத்துக்கு தகுந்த மாதிரி, நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அதை ஸ்டாண்ட் பண்ண மாதிரி பண்ணணும். ஜென்ரலாக வந்து சில அந்த மொபைல் ஃபோன் வழியாக வருகின்ற நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரியான ஸ்டிக்கர்ஸை நீங்கள் மொபைலில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணும். இப்போ கூட இந்த ரேடியேஷன், ஆன்டி ரேடியேஷன் சொல்லிட்டு நிறைய பொருள்கள்லாம் விற்கிறாங்க. அது மொபைல் ஃபோனில் வச்சுக்கிட்டால் அந்த ஆன்டி ரேடியேஷன் நமக்கு அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. அது தவறு கிடையாது, நல்ல விஷயம்தான். பட் அதில் வந்து ஒரு 50% தான் நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும், 100% கிடைக்காது. அது ஒன்லி ரேடியேஷனை மட்டும்தான் அவாய்ட் பண்ணும். பட் நான் சொல்கிற அந்த ப்ரொடெக்ஷன், ஹெர்பல் ப்ரொடெக்ஷன் வந்து அதை நீங்கள் வச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ரேடியேஷனுடைய எஃபெக்ட்டும் வராது. அதே நேரத்தில் நீங்கள் உள்வாங்குகின்ற, வெளியே அனுப்புகின்ற அந்த ப்ராசஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அதில் வர்ற நெகட்டிவ் கர்மாஸ், நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் வந்து இது டோட்டலாக அப்சர்வ் பண்ணி நியூட்ரலைஸ் பண்ணி விட்டுடும், அப்சர்வ் பண்ணி நியூட்ரலைஸ் பண்ணும். ஸோ அந்த நீங்கள் நார்மலாக வெளியில் மார்க்கெட்டில் விற்கிற ஆன்டி ரேடியேஷன் ஸ்டிக்கரை வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கும் நான் சொல்கிற அந்த herbal made anti radiation sticker use பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த herbal made anti radiation sticker வந்து அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை அரெஸ்ட் பண்ணுறது இல்லாமல், எந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிலிருந்து வருகின்ற மொபைல் ஃபோன் மூலமாக வருகின்ற ஆன்டி ரேடியேஷன், ஆன்டி வைப்ரேஷன்ஸ் அதையெல்லாம் ஸ்டாப் பண்ணுறதோடு இல்லாமல், நீங்கள் அக்குமுலேட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம் இருக்குது இல்லையா, அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ல இருக்கிற அந்த பாசிட்டிவ் மட்டும் உங்களுக்கு அப்சர்வ் பண்ணிக்கும், அந்த நெகட்டிவ் வந்து உங்களுக்கு வராமல் ஸ்டாப் பண்ணிடும். ஸோ இந்த ஹெர்பல் ரேடியேஷன் ஸ்டிக்கர் வந்து 100% ப்ரொடெக்ஷன் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் உங்களையும் அறியாமல் உங்களுக்கு வருகின்ற கால்கள், நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற விஷயங்கள், உங்களை கான்டாக்ட் பண்ணுறவங்க வச்சுருக்கிற மெசேஜஸ், இது எல்லாமே பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும். டோட்டலாக நெகட்டிவ் எல்லாம் அப்சர்வ் பண்ணி உங்களுக்கே நமக்கே அனுப்பிச்சிட்ருக்கோம் இப்போ. பட் இந்த ரேடியேஷன் ஸ்டிக்கர் யூஸ் பண்ண பிறகு டோட்டலாக அதை அப்சர்வ் பண்ணி வெளியே தள்ளிடும், நம்மளை பாதிக்காது. அப்போ ஆன்டி ரேடியேஷனும் பாதிக்கலாம், anti negative vibrations, anti negative karmas வந்து இங்கே எஸ்கேப் ஆகி வெளியே வந்துடலாம். ஸோ மொபைல் ஃபோன் எல்லாருமே கம்பல்சரியாக யூஸ் பண்ணுற காலகட்டாயத்தில் இருக்காங்க இப்போ. அதே நேரத்தில் ஒருத்தர் ஒரு மொபைல் ஃபோன் இல்லாமல் 2 ஃபோன் 3 ஃபோன் வச்சு ஒரே பர்சன் யூஸ் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. ரெண்டு கையிலையும் இதில் 2 ஃபோன், இது 2 ஃபோன், 4 ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அப்போது 4 2 8 சிம் கார்டு யூஸ் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த ரேடியேஷன் 24 ஹவர்ஸ் நம்மளை பாதிக்குதுன்னா, நீங்கள் என்ன தான் வந்து ஹைஜீனிக்கான ஃபுட் சாப்பிட்டாலும், நீங்கள் என்ன தான் பயிற்சிகள்லாம் நீங்கள் பண்ணாலும் உங்களுடைய ஆரோக்கியம் வந்து ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்கும். இந்த நிலைமை வந்து நாளுக்கு நாள் போக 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 இன்னும் மோசமாகி தான் போட்டுருக்கும். Because இப்போ வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். இந்த மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால சிட்டுக்குருவி இனமே அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மை எல்லாருக்குமே தெரியும். சிட்டுக்குருவி இனமே இப்போ இல்லை, நேச்சராக கண் குளிர இயற்கையாக நம்ம பார்த்த சிட்டுக்குருவிகள்லாம் இப்போ இல்லை, இது அழிஞ்சு போச்சுன்னு ஒரு சினிமாலையும் போட்டாங்க, சினிமாவையும் நம்ம மக்கள் பார்க்குறாங்க, பணம் கொடுத்து பார்க்குறாங்க, அதோட சரி குட் பை வெளியே வந்துடுவாங்க. ஆனால் சிட்டுக்குருவிகள் இனத்தை அழித்த மொபைல் ஃபோன்களை பயன்படுத்துகின்ற நாம் சிட்டுக்குருவிகளுக்கு நெகட்டிவ் கர்மா கொடுக்குறவங்களா இருக்கிறோமா இல்லையா? யோசனை பண்ணுங்க. சிட்டுக்குருவி அழிஞ்சு போச்சு. ஏன்? மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாலும் அழிஞ்சு போச்சு. சரி, மொபைல் ஃபோனுடைய ரேடியேஷன் தாங்க அழிஞ்சு போச்சு. அப்போ சிட்டுக்குருவி இனம் அழிந்து விட்டது. அந்த சிட்டுக்குருவி இனம் அழிவதற்கு காரணமாக மொபைல் ஃபோன்கள் இருக்கின்றன. அந்த மொபைல் ஃபோன்களை ஏதோ ஒரு காரணத்திற்காக நாம் பயன்படுத்தும் பொழுது நாம் அந்த சிட்டுக்குருவிகளை அழிக்கின்ற நெகட்டிவ் கர்மாவில் நாம் பங்கெடுத்துக்கிறோமா இல்லையா? யோசனை பண்ணுங்கள். கண்டிப்பாக எடுத்துக்கிறோம். இப்படி நாம் வந்து சென்சிட்டிவாக நாம் வந்து தீய கர்மாவை கிரியேட் பண்ணுறோமா, குட் கர்மா கிரியேட் பண்ணோம், சென்சிட்டிவ் ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நம்ம தான் முழுக்க முழுக்க தப்பு பண்ணுறோம், நம்ம தான் முழுக்க முழுக்க தீய கர்மாக்களை சேர்த்துக்கொள்கிறோம். ஆக மொபைலை வந்து எவ்வளோ போல நீங்கள் குறைச்சி, எவ்வளோ போல வந்து யூஸ் பண்ணுறதை குறைச்சி ரொம்ப லோயஸ்ட் ஹவரில் யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ போல நீங்கள் குட் கர்மாவை சேர்த்துக்கிறீங்கன்னு அர்த்தம். எவ்வளோ போல நீங்கள் மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணி மொபைல்லையே உங்கள் லைஃப்பை கரைச்சி மொபைலுக்காக டெடிக்கேட்டடாக வாழ்ந்துக்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் எவ்வளோ கூட அதிகமாக நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணீங்களோ அவ்வளோ கூட you are attracting negative energies அப்படின்னு அர்த்தம். You are attracting negative energies. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம நெகட்டிவ் எனர்ஜிஸ் அட்ராக்ட் பண்ணோம்னா நம்ம நல்லா இருக்குமா, சஃபர் ஆகுமா? சஃபர் ஆகும். ஸோ மொபைல் ஃபோன் யூசேஜ் நம்மளுடைய நெகட்டிவ் கர்மாவை அதிகப்படுத்துகின்றது. நாம் கஷ்டப்படுவதற்கான, வாழ்க்கை துன்பப்படுவதற்கான, வாழ்க்கை நிம்மதி இழப்பதற்கான, வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் இழந்து வருந்துவதற்கான, வாழ்க்கையில் நம்ம டென்ஷனோடு ஸ்ட்ரெஸ்ஸோடு இருப்பதற்கான சூழ்நிலைகளை மொபைல் ஃபோனை பயன்படுத்துவதன் மூலம் நாம் ஈர்த்து கொண்டிருக்கின்றோம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.